மற்ற நாடுகளோட ஒப்பிடும் போது நம்ம கேவலமா இருக்கும். சுண்டக்கா நாடா இருக்கிற பாகிஸ்தானை விட கேவலமா இருக்கிறோம் தெரியுமா? பொருளாதாரத்துல சும்மா நீங்க வேற அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்கம்மா.
பாகிஸ்தானை விட கேவலமா இருக்குன்னு சொல்லாதீங்க. பாகிஸ்தானை விட நம்ம ஒரு லெவல்ல மேலதான் இருக்கும் சார்.
அந்த அளவுக்கு பழமைவாதத்தை புகுத்தி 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 மதவாதத்தை புகுத்தி புகுத்தி ஜனங்களை வந்து அப்படியே ஒரு மாயையில கொண்டாந்து வச்சு அப்படியே கேவலப்படுத்தி வச்சிருக்காங்க.
அந்த அளவுக்கு மேலதான் இருக்கும்.
இல்லைன்னா இன்னைக்கு அதே மன்மோகன் சிங் இன்னும் ஒரு 10 வருஷம் இருந்திருந்தா அந்த நாடு நம் வல்லரசு நாடா மாறி இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? அப்துல் கலாம் கனவு கண்டா மாதிரி வல்லரசா மாறி இருக்கா 2021லயே. அது நடக்காம போயிடுச்சு. என்ன காரணம்? பொழுதன்னைக்கு அவங்க மதம், சாமி, பூதம், பேய், பிசாசு இதைத்தான் வச்சு பேசிக்கிட்டு மூட நம்பிக்கைகளை வளர்த்து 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 அந்த மாநிலத்தை பாழாபடுத்தி வச்சிருக்காங்க.
சார், மத்திய அரசனுடைய எவ்வளவு திட்டங்களை நீங்க மறைச்சு உங்க ஸ்டிக்கர் ஓட்டிக்கிட்டீங்க சார்.
ஏன்?
மத்திய அரசு வந்து வீடு கட்டி கொடுக்கும் திட்டத்தை வந்துட்டு அது வந்து திமுகவோட திட்டம்னு சொல்லி பண்ணிட்டீங்க.
ஆமா,
மத்திய அரசனுடைய மக்கள் மருந்தகம் திட்டம் வந்து எத்தனை பேருக்கு மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கு சார் முதல்ல?
மக்கள் சரி, நீங்க அதே நாங்க தான் முதல்வர் மருந்தகம் ஆரம்பிச்சிருக்கோம். முதல்வர் மருந்தகம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
ம்
அவர் சொல்ற மாதிரி எந்த திட்டத்தை இருக்கிறோம்? 100 ரூபாய் கொடுத்தா வீடு கட்டுற திட்டத்துக்கு 100 ரூபாயில வந்து 25 ரூபாயை கொடுத்துட்டு 75 ரூபாய் மாநில பங்களிப்புன்னு சொல்லிட்டு பேர் அவர் போட்டுப்பாரு.
ம் ம்
அது திட்டமா? அது திட்டமா? 100 ரூபாயில 75 ரூபாய் நாங்க கொடுப்போம், 25 ரூபாய் அவரை கொடுத்துட்டு அவர் பேரை போடுவாரு. அது திட்டமா? முழுமையான திட்டம் எதுவும் பண்றது இல்லம்மா. முழுக்க முழுக்க வெண்ண ஒரு கண்ணு சுண்ணாம்பு ஒரு கண்ணு அவங்க பாக்குறது.
ம்
இந்தி பேசுற மாநிலத்துக்கு வாரி வழங்குறதும், பாதிக்கப்படுற தமிழ்நாடு, அந்த வெஸ்ட் பெங்காலு, கேரளா இந்த மாதிரியான மாநிலங்களை அவங்க வந்து வஞ்சிக்கிறதும் இன்னைக்கு தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் தான் நாங்கள் தட்டி கேட்டுட்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் எதிராக போராடிட்டு இருக்கிறோம். திமுக வந்து ஒரு பாதுகாப்பாருன்னா தமிழ்நாட்டுக்கு இருக்கு.
ம்
அதை புரிஞ்சுக்கங்க முதல்ல. இன்னைக்கு நான் உங்க சார்பா நான் சொல்றேன், வருங்கால இளைஞர்களுக்கு கூட வந்து திமுக என்னென்ன செய்தது, என்னென்ன திட்டங்களை கொண்டாந்ததுன்னு சொல்லி 1967 ஆட்சி பொறுப்பு வந்ததுக்கு அப்புறம் இன்றைக்கு வரைக்கும் திமுகவும் அதிமுகவும் போட்டி போட்டு ஆண்டா கூட எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி, பன்னீர்செல்வம் இவங்க காலகட்டத்தில் என்ன நடந்தது, இன்னைக்கு தலைவர் கலைஞருக்கு அப்புறம் தளபதி ஆண்டு கொண்டு இருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தால் என்ன நடந்ததுன்னு வந்து புள்ளி விவரங்களை தேட சொல்லுங்க. இது வந்து கண்மூடித்தனமா இருக்கிற சமாச்சாரம் கிடையாது, மூடு மந்திரம் கிடையாது, கண்ணை கட்டி விடுற சமாச்சாரம் கிடையாது.
ம்
கூகுள்ல போய் டச் பண்ணீங்கன்னா எல்லாமே தெரிய போகுது. எத்தனை அணை கட்டினாங்க, என்னென்ன திட்டம் கொண்டாந்தாங்க, எதனால இந்த நாடு முன்னேறி இருக்குதுன்னு பார்க்க சொல்லுங்க.
ம்.
அதை பார்த்துட்டு புரிஞ்சுக்க சொல்லுங்க. அதெல்லாம் பார்த்துட்டு விஜய் வந்து சொல்ற மாதிரி இது தூய அவருடைய தூய கட்சியா இல்ல தீய கட்சியான்னு சொல்லிட்டு அவர் பார்த்துக்கிட்டோம்.
அது பேசும்போது இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தார்.
சொல்லுங்க.
மக்களுடைய வரி பணத்தை எடுத்து மக்களுக்கு செலவு பண்ணிட்டு அதை இலவசம்னு எப்படி நீங்க சொல்றீங்க? ஓசியில போற ஓசியில போறன்ற வார்த்தையெல்லாம் நீங்க எப்படி சொல்வீங்கன்னு கேக்குறாரு.
ஓசியில போறேன்னு யார் சொன்னா? நாங்க சொல்லிய ஓசி பண்ண கட்டணம் இல்லா பேருந்து பயணம் தான் சொன்னோம்.
பொன்முடி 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 சொன்ன பொன்முடி சொன்னாரே பொன்முடி சொன்னாரு.
அவர் வந்து அந்த நேரத்துல ஒரு ஜாலி மூட்ல அவங்க சார்ந்த மக்கள் இருந்த நேரத்துல கேளுங்க, அவங்க அந்த ஊர்ல கிராமப்புறத்துல அவங்க சம்பந்தப்பட்ட அவங்க ஏரியாக்குள்ள இருந்த அவங்க தோழமையோடு பழகுறவங்க கிட்ட ஒரு ஜாலிக்காக அவர் அந்த வார்த்தை சொன்னாரு தவிர, தளபதி வந்து கட்டணமில்லா பேருந்து பயணம் தான் சொல்றார்.
எது மக்களை வந்து ஓசின்னு கேவலப்படுத்துறது ஜாலியா சார்?
பெண்களுக்கு கொடுக்கிற அந்த 1000 ரூபாய் உதவித்தொகைய உரிமை தொகைன்னு சொல்றார்.
அது இலவசம்னு சொல்லுவீங்களா? இலவசம்னு தானே அதுக்கு முத்திரை குத்தி வச்சிருக்கீங்க.
இலவசம்னு சொல்ல கேட்டுங்க, உரிமை தொகைன்னு சொல்றாரு. 1000 ரூபாய் கொடுக்குற அதுக்கு பேர் வந்து மகளிர் உரிமை தொகை, கட்டணமில்லா பேருந்து பயணம்.
ம்
பெண்களுக்கு அதே மாதிரி கல்லூரி செல்கிற பெண்களுக்கு வந்து புதுமை பெண் திட்டம், இந்த மாதிரி நான் புதல்வன் திட்டம் இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு திட்டத்துக்கு அறிவிப்பு கொடுத்து காசு கொடுக்குறாரு தவிர அதை வந்து இலவசம்னு கேவலப்படுத்துற மாதிரி எந்த இடத்துலையுமே சொன்னது கிடையாது.
ம் ம்
அதை ஞாபகம் வச்சுக்க சொல்லுங்க. இலவசன்றதுக்கும் ஓசின்றதுக்கும் அவர் சொல்றது மாதிரி அவர் வந்து எதை சொல்லணும், ஏதாவது அவங்க பேர்ல பழி சொல்லணும், அதுக்காக அவர் சொல்றார்.
ம்
அதுதானே தவிர உண்மை அது இல்லை. நீ வந்து இந்த நாடை வந்து பெண்களுக்கு எவ்வளவு திட்டங்களை கொண்டாந்து அவங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையா இருக்காங்கன்ற அந்த கண்ணோட்டத்தை பார்க்கணும். இன்னைக்கு பஸ்ல கட்டணமில்லா பேருந்து பயணத்துல போறவங்க அந்த தாய்மார்கள்லாம் மாதம் ஒண்ணுக்கு 800 ரூபாய் சேமிப்பு பண்றாங்க.
ம்
அந்த 800 ரூபாயை வந்து வேற ஒரு செலவுக்கு பண்றாங்க. அவங்க எல்லாம் பேட்டி கொடுக்குறாங்க, எங்களுக்கு நல்லா இருக்கு, நாங்க போயிட்டு வரோம், எங்க தளபதி வந்து எங்க தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எங்க வீட்டுல ஒரு பிள்ளையா வந்து எங்களுக்கு எல்லாம் சேராருன்னு அந்த தாய்மார்கள்லாம் அவ்வளவு மகிழ்ச்சியா சொல்றாங்க. வேண்டாதவன் சொல்லுவான், அதை ஏன் நம்ம காதுல வாங்கணும், அவங்களுக்கு வேற என்ன பொழப்பு இருக்குது, ஏதோ குறை சொல்லணும்.
ம். தமிழ்நாடு வந்துட்டு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக இருக்குது. கண்டிப்பாக தவெக ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா 100% பெண்களுக்கு பாதுகாப்புள்ள மாநிலமாக மாறும்னு சொல்லியிருக்காரு.
என்ன பாதுகாப்பு இல்லையா இங்க? என்ன பாதுகாப்பு இல்லை?
என்னங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
அர்த்த ராத்திரில 12 மணி ராத்திரில ஐடியில கேளுங்க, கிண்டி பக்கம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா OMR பக்கம்லாம் வந்து நிறைய IT company இருக்கு.
ம்
ராத்திரில டியூட்டி முடிஞ்சு 12 மணிக்கும் விடியகாலம்புற 3 மணிக்கும் அந்த மகளிர் பெண்கள்லாம் போறாங்க. சுதந்திரமா தான் போறாங்க, சுதந்திரமா தான் வர்றாங்க. யாருக்கு பாதுகாப்பு இல்லை? எங்கேயோ ஒரு இடத்துல அயோக்கியதனமா ஏதாவது ஒண்ணு நடந்துன்னா ஒட்டுமொத்தமா இங்க சட்டம் ஒழுங்கு பாதிச்சிருச்சு, அதை வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றதா?
ம்
இவங்க வந்து பாஜக மணிப்பூர்ல நடந்த கொடுமை மாதிரி எல்லாம் அங்க நடக்குது.
ம்
எங்கேயோ அங்க ஒன்று இங்க ஒன்றுமா ஏதாவது ஒரு தப்பு நடந்தாக்கா அதுக்கு ஒட்டுமொத்தமா அரசு தான் காரணமா?
ம்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமா, அரசுதான் கேட்பாங்க.
எப்படி அதுக்கும் ஆமா,
எத்தனை பண்ணை வீட்டுல கொலை நடந்திருக்குது, எவ்வளவு தூரம் வந்துட்டு இங்க வந்து சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா என்ன, எந்த ஒரு குற்றம் நடந்தாலும் 24 மணி நேரத்துல கண்டுபிடிக்கிறாங்க.
எவ்வளவு கொலை கொள்ளை சார், எவ்வளவு கொலை கொள்ளைகள் நடந்துட்டு இருக்குது. மக்களுக்கு அதாவது தவறு செய்பவர்களுக்கு காவல்துறை மீது பயம் இல்லை.
சரி, பயம் வர்றதுக்கு நாங்க என்ன பண்ணோம்?
அது போக எத்தனை லாக் ஆஃப் டெத் நடந்துகிட்டு இருக்கு சார், அடிச்சே கொல்றாங்களே சார்.
சரி, அதுதான் அந்த அந்த குற்ற ஆவணப்படி நீங்க எடுக்கிற புள்ளி விவரங்கள்படி பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் நடந்ததை விட இங்க ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் நடக்கல.
இதுக்கெல்லாம் என்ன சார் முடிவு? ம்
இதெல்லாம் தெரியாம அதை தான் சொல்றேனே, விஜய்க்கு வந்து வேற டார்கெட் இல்லை.
திமுகவை எதிர்க்கணும், குறை சொல்லணும், எதையாவது ஒண்ணு பொத்தாம் பொதுவா சொல்லணும், இதைத்தான் சொல்லணும். அவர் வந்து திருப்பரங்குன்றம் பத்தி பேச மாட்டாரு, வந்து இந்த GST வரி பங்கீட கொடுக்கறதுலனா பேச மாட்டாரு, கல்வி நிதியா கொடுக்கறத பத்தி பேச மாட்டாரு, பாஜகன்ற வார்த்தையை சொல்ல மாட்டாரு.
ம்.
எதையுமே சொல்லாம பொத்தாம் பொதுவா திமுக தீய சக்தின்னு சொல்லுவார். அதுதான் அவரால் முடியும்.
ம்.
இப்படி சொன்னவனுக்கெல்லாம் மலர் வளையம் வச்சு இன்னைக்கு வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிற இயக்கம் Dravida Munnetra Kazhagam.
ம்.
ஞாபகம் வச்சுங்க.
ம்.
இவர் வந்து கடைசி ஆளா வந்திருக்கிறார். அவர் வரலாறு எடுத்து படிக்க சொல்லுங்க. பெருந்தலைவர் மூதறிஞர் ராஜாஜி சொன்னார், மோட்டுப்பூச்சி மாதிரி நசுக்கிடுவேன்னார். அவருக்கு மலர் வளையம் வச்சுட்டு சமாதி எழுப்பி நாங்க தான் பண்ணிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு வரைக்கும்.
ம்.
பெருந்தலைவர் காமராஜர் சொன்னார், பக்தவச்சலம் சொன்னார், எம்ஜிஆர் சொன்னாங்க, எல்லாமே அழிக்கிறேன்னு வந்தவங்க தான். அழிக்கிறேன்னு சொல்லி வந்தவங்களுக்கெல்லாம் சமாதி எழுப்பி இன்னைக்கும் அவங்களுடைய பிறந்த நாள், அவருடைய நினைவு நாள்ல நாங்க தான் போய் மலர் வளையம் வச்சிருக்கோம். இதுதான் வரலாறு.
ம்.
திமுக ஆலமரம் மாதிரி இன்னைக்கும் இருக்குது. யாரும் ஒன்றும் பண்ண போறதில்லை. பொத்தாம் பொதுவாக அவர் சொல்றாரு, வரலாறு அவருக்கு பாடம் எடுக்கும், அவருக்கு காலம் பதில் சொல்லும். அது வரைக்கும் பொறுத்திருப்போம். தலைவர் கலைஞர் வழியில், தளபதி வழியில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருப்போம்.
கண்டிப்பா சார். எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, நன்றி.